ஒருத்தர் நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்தோன்னே முடிவு பண்ணிடலாமா?
அந்த லக்னம் எந்த நிலையில் இருக்கோ அதை பொறுத்து அவரோட குணங்கள்ங்கிறது அமையும்.
எல்லா ஜோதிடர்களுக்குமே தெரிஞ்சிருமா இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா?
ம் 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 கண்டிப்பாக ஜோதிடர்களால் கணிக்க முடியும். யாருக்கெல்லாம் வந்து குரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் இருக்குது அப்படின்னாவே அவங்க இயற்கையாகவே வந்து யாரையும் வந்து ஏமாற்றணும், துரோகம் பண்ணணும், வஞ்சகம் பண்ணணும்னு எண்ணம் அவங்களுக்கு இயல்பாகவே அது வாரதில்லை. லக்னத்தில் சனி இருக்கவங்கள்ட்ட போய் நம்ம அன்பு செலுத்துகிறோம், பாசம் செலுத்துகிறோம், இல்லை அவர்கிட்ட காசை கொடுத்தா அவர் வந்து நல்லது செய்வார் அப்படி வந்து அப்படியெல்லாம் நம்ம நினச்சோம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஏமாற்றம் தான் ஏற்படுத்தும். இப்போ லக்னத்தில் சனி இருக்கவங்கள ஒருத்தர் காதலிக்கிறாங்க, உண்மையாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க ஏமாற்ற தான் செய்வாங்க. ஆனால் அந்த ஏ ஏமாற்றிட்டாங்கிற குற்ற உணர்ச்சி அவங்களுக்கெல்லாம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு குரூர குணம் படைத்தவங்க தான் வந்து இந்த சனியால் பாதிக்கப்பட்டவங்க. நல்ல விஷயங்கள் நம்ம சொல்ல எடுத்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறது யாருன்னா வந்து இந்த சனியால் பாதிக்கப்பட்டவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு அது மைண்ட்லேயே ஏறாது. இந்த கருப்பாக இருக்கவங்களாம் கெட்டவன் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்கிறாங்க. ஆனால் அது நடைமுறைக்கும் நிறைய இடங்களில் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா சனியோட நிறம் வந்து கருமை.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் ஜோதிடர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒருத்தர் நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்தோன்னே முடிவு பண்ணிடலாமா? எப்படி இதை பார்க்கணும்?
ஆமாம், ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னையும் லக்னத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லக்னம் எந்த நிலையில் இருக்கோ அதை பொறுத்து அவரோட குணங்கள்ங்கிறது அமையும். அதே மாதிரி லக்னத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் அவங்க கொஞ்சம் நல்லவங்களாக இல்லாமல் இருக்கிறதும், அதே மாதிரி சுப கிரகங்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு நேர்மையான ஒரு தன்மையும் அது கொடுக்கும். நம்ம அதை பார்த்தோன்னே ஜாதகத்தில் தெரிஞ்சிடும்.
எல்லா ஜோதிடர்களுக்குமே தெரிஞ்சிருமா இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா?
ம் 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 கண்டிப்பாக ஜோதிடர்களால் கணிக்க முடியும்.
அந்த மாதிரி கேட்டகரி என்னென்ன இருக்குது? நல்லவன், வல்லவன், கெட்டவன் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல, இது என்ன மாதிரியான எவ்வளோ கேட்டகரிகள்லாம் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ம் இதுக்கு முக்கியமான வந்து குரு அப்படிங்கிற கிரகம் வந்து அவர் வந்து நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தேவர்களுக்கு குரு அப்படின்னா நேர்மையானவர்களுக்கான தலைவனாக நம்ம குரு பகவானை தான் சொல்கிறோம். அப்போ யாருக்கெல்லாம் வந்து குரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் இருக்குது அப்படின்னாவே அவங்க இயற்கையாகவே வந்து யாரையும் வந்து ஏமாற்றணும், துரோகம் பண்ணணும், வஞ்சகம் பண்ணணும்னு எண்ணம் அவங்களுக்கு இயல்பாகவே அது வாரதில்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுறது, யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா ஒரு ஹெல்பிங் டெண்டன்சிங்கிறது அவங்களுக்கு இயல்பாகவே அது வந்துடும். ஏன்னா அது ஒன்றாம் இடத்துல இருந்தால் லக்னத்தில் ஜாதகத்தில் ஒன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்திலே குரு இருந்தால் அவர் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்ப்பார். அஞ்சாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியம், பூர்வீகம் அல்லது வந்து முன்னோர்களோட ஆத்மாக்கள் அல்லது தெய்வ வழிபாடுகள், இப்படி எல்லாமே அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவலாக இருப்பாங்க. அப்போ அந்த அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய தெய்வம் வந்து அவங்களுக்கு நன்மைகளை செய்யும், முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருக்கும். அப்படிங்கிறப்ப அவங்களோட சிந்தனைகள் எல்லாமே நல்லதாகவே நினைப்பாங்க. பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த அஞ்சாம் இடத்தினால அந்த ஒரு யோகம் கிடைச்சிரும். அடுத்து ஏழாம் இடம் சொல்லக்கூடியது மனைவி. நல்ல மனைவி கிடைப்பாங்க. ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவி கிடைச்சிட்டாவே குடும்ப பிரச்சனைகள் வராது. அப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தந்தை. அப்போ நல்ல தாய் தந்தையர், நல்ல மனைவி, அல்லது அவருக்குமே குரு பார்வை இருக்கும் பட்சத்தில் அவரோட வாழ்க்கை வந்து ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். ஏன்னா எத்தனையோ ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் இணைவு அல்லது வந்து ஏழரை சனி நடக்குது, பிரச்சனைகள் நிறையா இருக்குது, அப்படியெல்லாம் எவ்வளவோ இருந்தாலும் இந்த லக்னத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய அளவில் பாதிப்புகள் வராது. அந்த ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் குரு இருக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வாரதில்ல, வாழ்க்கை ஒரு சுமூத்தாக போகும்.
இப்போ நல்லவன் எப்படி இருப்பான் அப்படின்னா அந்த ஜாதக அமைப்பை பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ கெட்டவன் எப்படி இருப்பான், அதோட கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும்?
அதாவது லக்னத்தில் சனி இருக்கிறவங்க அல்லது மூணு ஏழு ஒம்பது பத்தில் வந்து சனி இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே அந்த ஒரு குணங்கள் வந்து இயற்கையாகவே வந்து இப்போ ஒரு செல்ஃபிஷாக இருப்பாங்க, ஒரு வன்மம் இருக்கும், பழிவாங்குதல் அவங்களுக்கு இயல்பாகவே வரும். அது அவங்களோட இயல்பான குணம். அது லக்னத்தில் சனி இருந்தாலும், லக்னாதிபதியோட சனி இருந்தாலும், ராசியில் சனி இருந்தாலும் அவங்களுக்கு இந்த இயல்பான குணங்கிறது அவங்களுக்கு வந்துடுது. ஏன்னா இங்கே யாரும் நல்லவங்க கெட்டவங்கன்னு தனியாக கேட்டகரியெல்லாம் கிடையாது. அவங்க விதி அதுதான். இப்போ அவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னா துஷ்டனை கண்டா தூரம் வந்து நம்ம தான் விலகிக்கணும். அப்போ அந்த இப்போ லக்னத்தில் சனி இருக்கவங்கள்ட்ட போய் நம்ம அன்பு செலுத்துகிறோம், பாசம் செலுத்துகிறோம், இல்லை அவர்கிட்ட காசை கொடுத்தா அவர் வந்து நல்லது செய்வார் அப்படி வந்து அப்படியெல்லாம் நம்ம நினச்சோம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஏமாற்றம் தான் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த லக்ன சனி அல்லது வந்து லக்னாதிபதியோட சனி அப்படிங்கிறது வந்து ஒரு கெட்ட பலன்களை தான் அது கொடுக்கும். மறைமுகமான வாழ்க்கை, மரம் மறைமுக உறவுகள் வச்சுக்கிறவங்க இந்த லக்னத்தில் சனி இருக்கவங்களா இருக்காங்க. அதே மாதிரி ஒரு கிரிமினலான வேலைகள், இப்போ அரசாங்கத்திற்கு எதிரான வேலைகள்லாம் ரொம்ப தைரியமாக துணிச்சலாக பண்ணுவாங்க. ஆமாம் நான் பண்ணேன் இப்போ என்ன அப்படிம்பாங்க. அப்போ ஒரு அதனால் வந்து என்ன, அது குடும்பத்துக்கு ஒத்து வருமா? அவங்க வந்து ஜெயிலுக்கு போகிறது அல்லது அடிக்கு ஒருக்க பஞ்சாயத்தை ஏற்படுத்திக்கிறது, ஒரு நேர்மை இல்லாத தன்மைங்கிறது இருக்கும். இப்போ லக்னத்தில் சனி இருக்கவங்கள ஒருத்தர் காதலிக்கிறாங்க, உண்மையாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க ஏமாற்ற தான் செய்வாங்க. ஆனால் அந்த ஏ ஏமாற்றிட்டு குற்ற உணர்ச்சி அவங்களுக்கெல்லாம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு குரூர குணம் படைத்தவங்க தான் வந்து இந்த சனியால் பாதிக்கப்பட்டவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்கள திருமணம் செஞ்சு இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழில் சனி இருக்குன்னா வரக்கூடிய மனைவி கண்டிப்பாக வந்து இவருக்கு அப்படி ஆப்போசிட்டான ஒரு குணங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. குணக்கேடு நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு உணர்ச்சியற்றவங்களாக இருப்பாங்க. நம்ம அடுத்தடுத்து திருமணங்கள் பண்ணுறதுல பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நிறையா வந்து நான் ரொம்ப உண்மையாக இருந்தேன் சார், நான் காதலிக்கும் போதும் உண்மையாக இருந்தேன் சார், அப்படி திருமணம் பண்ண பிறகும் நான் ரொம்ப சின்சியராக இருந்தேன், ஆனால் அந்த பொண்ணு என்னை ஏமாற்றிட்டா அப்படின்னா அவளுக்கு ஏழில் சனி இருக்கும். அதே மாதிரி அந்த பொண்ணோட ஜாதகத்தை நீங்கள் வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசி அதிபதி இதெல்லாம் வந்து சனியோட தொடர்புங்கிறது ஏற்படுத்திடும். ஸோ அவங்கள வந்து நம்ம திருத்தக்கூடாது. நம்ம அதுக்கான முயற்சி எடுத்தாலும் ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்ம தப்பு பண்ணாங்கிற ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணால் தானே அவங்கள திருத்த முடியும். இவங்க வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு பிடிவாத குணம், யாரையும் மதிக்காத தன்மை, இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும்.
ஜாதகத்தில் யாருக்கு குரு வலுவாக இருக்கோ அவங்களாம் நல்லவங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
யாருக்கு சனி வலுவாக இருக்கோ அவங்களாம் கெட்டவங்கன்னு சொல்கிறீங்க.
ம்
அப்போ கெட்டவங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ம் பொதுவாக வந்து என்ன என்கிட்ட வார எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, சார் நான் ஏமாந்துட்டேன், ஏமாத்துனவங்களாம் நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிறதான் அவங்க சொல்கிறாங்க. என்னைய புரிஞ்சுக்காமல் இருக்காங்க. ஏன்னா அந்த குரு இருக்கவங்க பூரா வந்து ரொம்ப சாஃப்டாகவே பேசுவாங்க. நான் ஏமாந்துட்டேன், பணத்தை நம்பி கொடுத்தேன் ஏமாற்றிட்டாங்க, இவங்க இப்படி இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த சாஃப்டாக இருக்கவங்க பூரா வந்து எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா குருனா உபதேசம், என்னை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த சனிங்கிறவங்க வந்து அதுக்கு ஆப்போசிட்டாகவே சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு த ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஏங்க ஏமாத்துனீங்க, என்னை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் முன்னாடியெல்லாம் நல்லா இருந்தீங்களே, இப்படி நல்லா தானே பேசணும் வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து அப்போ பழசெல்லாம் நீ சொல்லி காட்டுறியா, குத்தி காட்டுறியா, அப்போ என்னைய பிளாக்மெயில் பண்ணுறியா, அல்லது என் வாழ்க்கையை நீ அழிக்க பார்க்குற, இப்படியெல்லாம் நல்ல விஷயங்கள் நம்ம சொல்ல எடுத்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறது யாருன்னா வந்து இந்த சனியால் பாதிக்கப்பட்டவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு அது மைண்ட்லேயே ஏறாது. அப்போ அந்த கொஞ்சமாவது அவங்களுக்கு நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி இருந்தால் தானே அவங்க அதை இது பண்ணுவாங்க. அப்படி ஒரு உணர்ச்சிங்கிறது இந்த சனி இருக்கவங்களுக்கு வரவே வராது. இப்போ அந்த குருவில் இருக்கவங்களாம் வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, இப்படி வந்து அவங்களாம் நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு தண்டனையே கிடைக்காதா அப்படின்னு சொன்னால், இந்த சனியை பொறுத்த வரைக்கும் அவரோட குணத்தை அவர் புரிய வைக்கிறதுக்காக தான் அவங்களுக்கே அந்த மாதிரி குணங்களை அவர் இயல்பாக கொடுத்துட்றாரு. சனி வந்து நீதிமான். அப்போ யாரெல்லாம் வந்து அதை மீறி அடுத்தவங்களை ஏமாத்துறது, அந்த லஞ்சம் வாங்குறது, அடுத்தவங்களோட பணத்தை பறிச்சுக்கிட்டு தராமல் இருக்குது, சீட்டிங் பண்ணுறது, அல்லது வந்து நம்ப வச்சு கழுத்தறுக்கிறது, அதை துரோகம் பண்ணுறது, அப்புறம் பார்ட்னருக்கு துரோகம் பண்ணுறது, லைஃப் பார்ட்னருக்கு துரோகம் பண்ணுறது, இவங்களுக்கெல்லாம் அந்த சனி வலுத்து தான் இருக்கும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சனி பகவான் கடுமையான தண்டனையை கொடுப்பார். அது வந்து எப்பயுமே சனி அப்படின்னாவே அந்த கடைசி காலங்களில் தான் வரும். இறுதி காலத்துக்கு முன்பு பாதிப்புகளை கொடுக்கும். அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு பத்து பதினோராம் வீடுகள் தான் வந்து சனி. ஸோ அப்போ வாழ்நாளில் கடைசி கட்டம் இந்த பன்னெண்டு இதில் அப்போ எல்லாமே நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கடைசி கட்டங்களை நெருங்கும் பொழுது அப்போ வாழ்க்கையில் அந்த ஐம்பது வயசுக்கு மேலே அதோட பலன்களை அவங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இறுதி கட்டத்தில் அவங்க செஞ்ச தப்புக்கான தண்டனைகள் கட்டாயம் உண்டு. ஒருத்தர் நம்ம சாதாரணமாக ஏமாற்றிட்டு போயிடலாம். ஆனால் அன்னைக்கு அவங்க ஒரு மன வழிபட்டாங்கல்ல, அந்த வருத்தங்கள் அது வந்து சாதாரணமானதாக இருக்காது, சாபமாக அது சொல்லுவாங்க. இப்போ அந்த இடையில போனவங்கெல்லாம் புலம்புறாங்கல்ல, அவங்களாம் நல்லா தாங்க இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் அவங்களால நல்லா இருக்க முடியாது. பொதுவாக அந்த சனி வந்து என்னென்னா, ஆமாம், அதை பார்க்குறப்ப அப்படி தெரியும்.
ஆனால் நல்லா இருக்காங்கல்ல.
எப்படினாலுங்க ஏமாத்தினவங்களை விட ஏமாந்தவங்களுக்கு தான் வலி அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஏமாந்தவங்க தான் அதை தாங்க முடியாமல் துடிப்பாங்க. ஏமாத்துனவங்க குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னா. ஆனால் கண்டிப்பாக அவங்க வருந்தக்கூடிய சூழ்நிலை வரும். ஏமாத்துனவங்களுக்கு தான் வலி அதிகமாக இருக்கும். அதை வந்து இந்த சனி பகவான் இறுதி காலங்களில் அவர் கொடுப்பார். சனி அப்படின்னாவே முடவன். அப்போ முடமாக்கிடுவார். ஒன்று கை காலை முடக்கிடுவார், இல்லாட்டி வாய் பேச முடியாமல் முடக்கிடுவார். கடை இறுதி காலங்கள் வந்து ரொம்ப நரக வேதனையாக இருக்கும். சனியோட தண்டனை வந்து கொடூரமானதாக இருக்கும். அப்போ யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க முடியாது. ஆனால் குரு வளர்த்தவங்க நல்லவங்களுக்கு வந்து இறுதி காலத்தில் ஏதோ கஷ்டப்பட்டு வந்தாங்க, இப்போ தாங்க ஒரு வீட்டை வாங்கினேன், அவன் ஏமாத்தினான் இவன் ஏமாத்தினான், இன்றைக்கி நிம்மதியாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு முடிவு குருவோட இவங்களுக்கும், அதே நேரம் சனியோட இருக்கவங்களுக்கு கடுமையான பாதிப்புகளையும் கட்டாயம் அது கொடுத்துருது.
ஜாதகத்தை பார்த்து ஒருத்தர் நல்லவன் ஒருத்தர் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இது எப்படி முன்னெச்சரிக்கையாக இருந்து கெட்ட விஷயங்களை தவிர்க்கிறது? நல்லவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ்.
நல்லவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்றைக்குமே மாற மாட்டாங்க. அடுத்தவங்கள ஏமாற்ற மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க. நமக்கு துரோகம் பண்ணிட்டியா ஆண்டவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் நடைய கட்டிடுவாங்க. ஆனால் இந்த கெட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்க, அவங்க கண்டிப்பாக பழி வாங்குகிற எண்ணங்கிறது அவங்களுக்கு இயல்புலேயே இருக்கும். நீ வந்து என்னைய நீ வந்து சொல்லி காட்டிட்டியா செஞ்சதை, உன்னை எப்படி நான் பழி வாங்குறேன்னு சொல்லி நல்லவனா கெட்டவனா சித்தரிக்க ட்ரை பண்ண தான் செய்வாங்க. எப்போவுமே வாழ்க்கையில் நமக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் நல்லவங்க. ஒரு அவசரத்துக்கு பணம் கொடுத்தா அவங்க நல்லவங்க. நம்ம ஒரு பிரச்சனையில் நின்றுட்டுருக்கோம், அவங்க வந்து உதவி செஞ்சாங்களா, அது நல்லவங்க. அப்போ அந்த காலத்தால் செய்த உதவியை வந்து நல்லவங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்குவாங்க. அந்த கெட்டவங்க வந்து அதை பயன்படுத்திக்குவாங்க. பயன்படுத்திக்கிட்டு அதவே அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றி பேசுவாங்க. அது வந்து மன நிம்மதியை கண்டிப்பாக குலைக்க தான் செய்யும். அப்போ நல்லவர்கள் கெட்டவர்களோட அந்த குணங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து கொஞ்சம் விலகி போகிறது நல்லது. அப்போ ஒருத்தரோட ஜாதகத்தை நம்ம பழகுறப்பயே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்க கேரக்டர் என்ன மாறுது, நம்ம நல்லது செய்யும் போதெல்லாம் வந்து உங்களை மாதிரி யாரும் இல்லைங்கன்னு புகழ்கிறாங்கல்ல, அப்போ ஒரு புகழ்கிறாங்க திடீர்னு அப்படின்னாவே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஏன்னா அதிகமாக புகழக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி வலுப்பெற்றவர்கள் தான் வந்து அவங்க மற்றவங்கள புகழ்வாங்க. பெரும்பாலும் மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா சனி வலுத்தவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த பொருளை அவங்க வந்து விற்கணும், தான் காரியத்தை சாதிக்கணுங்கிறதானே. ஒரு ப்ராடக்ட் வந்து சரியில்லாத இருந்தாலும் அதை மார்க்கெட் பண்ணக்கூடிய திறமை யாருக்கு இருக்குன்னா சனி வலுத்தவர்களுக்கு தான் இருக்கும். அவங்க தான் வந்து இந்த சீட்டு பணம்லாம் பிடிப்பாங்க. நான் சேர்ந்துருக்கேன் நீங்களும் சேருங்க, ஆசையை தூண்டுவாங்க. நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா கட்டுங்க, உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு ஐயாயிரரூவா கிடைக்கும், அல்லது அதிகமாக தூண்டி விட்டு பத்தாயிரம் கிடைக்கும். இப்படி ஆசையை தூண்டக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி வலு பெற்றவர்கள் தான். அப்போ நமக்காக ஒரு சிந்தனை வேணும். குரு பார்த்தவங்க அல்லது குரு இருக்கிறவங்க சுதாரிச்சிருவாங்க. நல்லவன் வந்து ஓரளவுக்கு சுதாரிச்சிடறான். சனி வலுப்பெற்றவர்கள் வந்து ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவங்க எப்பயும் கெட்டது செய்கிறவங்க, அவங்க யாரை பற்றியும் எதுவும் கவலைப்படாம அவங்க நோக்கம் அவங்க சுயநலவாதியாக இருப்பாங்க, அவங்க பொறாம குணத்தோடு இருப்பாங்க, அவங்க காரியத்தை சாதிச்சுக்குவாங்க, அதில் குழப்பமே இல்லை. ஆனால் இந்த ரெண்டும் கெட்டாங்க இருக்காங்க இல்லையா, குருவும் பார்க்காம சனியோட பாதிப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா நல்லவனும் கெட்டவனும் கலந்தவன் தான் இங்கே ரொம்ப டேஞ்சரானவன், அவன் தான் அதிகமாக இருக்காங்க. அவங்கள தான் ஈஸியாக ஏமாற்ற முடியும். எனக்கு எல்லாம் தெரியும் சொல்கிறவனை தான் ஈஸியாக ஏமாற்றிடலாம். அழுத்த காரன்ட்ட தான் புளுத்த கத்திரிக்காய் வைக்கலாம்னு சொல்லுவாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், எதை எதை கேளுங்க அவங்க போகிறவங்க எனக்கு எல்லாம் தெரியுங்க அப்படிம்பாங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதன் வலுத்தவர்கள் சொல்லுவாங்க, மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட். அப்போ எதை எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும் அது எனக்கு தெரியுமே அப்படிம்பாங்க. உங்களுக்கு ஜோசியம்னா ஆ ஜோசியத்தை பற்றி எனக்கு தெரியுங்க, நீங்கள் என்ன ராசின்னு பலன் சொல்லுவாங்க. இந்த ஒரு நாலு வீடியோவை பார்த்து அவனே ஜோசியர் ஆயிடுவாங்க. அதே மாதிரி வந்து எந்த ஒரு சின்ன ஒரு கேள்விகள் நீங்கள் கேட்டாலும் உடனடியாக பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாம் வந்து இந்த புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் ஈஸியாக ஏமாற்றிடலாம். ஏன்னா புலி பு புதன்கிறது வந்து ரெண்டு தன்மையும் கொண்டது. அதே மாதிரி செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா கோவப்படுவாங்க, முன்கோபி. அப்போ காலபுருஷத்துக்கு ஒன்று எட்டு குடையவன், வாழ்ந்தால் நான் பெரிய ஆள் அப்படிம்பாங்க, இல்லாட்டி ஐயா வேலைக்காரனாக இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க வந்து ஈஸியாக ஏமாற்றப்படுவார்கள். ஏன்னா தான்கிற எண்ணம் ஈஸியாக ஏமாந்துடலாம். அல்லது வந்து முட்டாளாக அடிமையாக இருக்கவனையும் ஈஸியாக ஏமாற்றிடலாம். சுக்கிரன் வலுப்பெற்றவர்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெண்டு பேர்த்தையும் ஜமாளிக்கக்கூடிய திறமை அப்படிங்க. ஏன்னா குருவையும் ஜமாளிக்கிறக்கூடிய திறமை சுக்கிரனுக்கு உண்டு. ஏன்னா அவர் தேவகுரு, இவங்க அசுரகுரு. ஸோ குரு என்ன நினைக்கிறாங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சனி கெட்டவன். அப்போ சனி வலுத்தவனை ஹேண்டில் பண்ணக்கூடிய வந்து சுக்கிரன் வலுத்தவன் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா சனியும் சுக்கிரனும் நண்பர்கள். அப்போ ஆசையை வந்து அதிகமாக தூண்டி விடக்கூடிய தன்மைங்கிறது இந்த சுக்கிரனுக்கு உண்டு. அப்போ சுக்கிரன் வலுப்பெற்றவர்கள் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி கெட்டவன்ட்ட வந்து தப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி புதன் வலுப்பெற்றவங்க கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க நான் சொன்னேன். அதே மாதிரி செவ்வாய் வலுப்பெற்றவர்களுக்கும் எச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. அப்போ இந்த கிரகங்கள் அடிப்படையில் அவங்க ஜாதகத்தில் எது வலுப்பெற்று இருக்கோ அவங்கெல்லாம் வந்து இந்த சனி சார்ந்தவர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பொதுவாகவே நம்ம எச்சரிக்கை என்ன பண்ணுவோம், அந்த அவன் கெட்டவன்ப்பா அவனோட பழகாத அப்படின்னு சொல்லுவோம். இந்த கருப்பாக இருக்கவன்லாம் கெட்டவன் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்கிறாங்க. ஆனால் அது நடைமுறைக்கும் நிறைய இடங்களில் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா சனியோட நிறம் வந்து கருமை. அப்போ அதை வந்து நம்ம இழிவுபடுத்துகிறோம், இல்லை அவங்கெல்லாம் வந்து நம்ம இது பண்ணுறோம், அறிவு அறிவு கம்மியாக இருக்குது. இப்போ வெள்ளைக்காரங்களாம் சொல்கிறாங்க பிளாக்கி அப்படின்னா நம்ம மக்களை சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அட்வான்ஸாக தானே இருக்காங்க. நம்மளை விட ஒரு பத்து இருபது வருஷம் வெளிநாட்டுக்காரங்க வந்து அறிவியல்லையும் சரி அந்த கலாச்சாரம் பண்பாடுகளையும் நிறைய அவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாகவும் இது இருக்க தான் செய்யுது. ஜோதிட ரீதியாகவும் இந்த சனி வலுத்தவர்கள் கருப்பாக இருக்கிறது, அவங்களோட கேரக்டர் வந்து ரொம்ப வன்மமாக இருக்கும். இதெல்லாம் வந்து அடிப்படையிலே நம்ம பார்த்தோன்னே சில முகத்தை பார்த்தோன்னே சொல்கிறோன்றோம்ல, அது எல்லாமே இந்த கிரகங்கள் அவங்க ஜாதகத்தில் எப்படி உட்காந்துருக்கோ அதை பொறுத்து தான் இதெல்லாமே இருக்குது.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.